அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. புனிதமான ஹஜ் மாசத்தை நாம் எல்லாம் ஹாஜி பெருமக்கள் அவங்களுடைய கடமைகளை முடித்துவிட்டு அவங்களுடைய தாயி நாடுகளுக்கு திரும்பி சென்று கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லா விதமான அசம்பாவிதங்களை விட்டும் பாதுகாப்பு செய்து நல்ல விதமான முறையிலே திரும்பி வருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. ஏன்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே அகமதாபாத் ஏர்லைன் விமான விபத்தில் சோகமான நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி பல முன்னாடி காலங்களில் ஏராளமான ஹஜ்ஜி விமானங்களும் இந்த மாதிரி விபத்துக்கு ஆளாகி ஏராளமான ஹாஜி பெருமக்கள் ஷஹீதாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அபகடங்கள் இருந்தெல்லாம் ஹாஜி பெருமக்களுக்கு முழுமையான பாதுகாப்பை அல்லாஹ் தஆலா தர வேண்டும். முதல் விமானம் வந்துவிட்டது. வந்து எல்லோரும் அதிகமான நல்ல விதமான அபிப்பிராயங்களை இந்த வருஷம் ஹஜ்ஜு சிறப்பான ஒரு முன்மாதிரியான ஹஜ்ஜாக இருக்கிறது. இது மாதிரி உண்டான ஹஜ்ஜு இந்த வருஷம் செஞ்ச ஹஜ்ஜை போன்று ஒரு திருப்திகரமான ஹஜ்ஜே நடந்தது இல்லை. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க எந்த விபத்தும் இல்லாமல் சந்தோஷமாக ராகத்தா ஹஜ்ஜு கடமைகள் முடித்தோம் என்று சுப செய்தியை ஹாஜி பெருமக்கள் அவங்க நாடுகளுக்கு திரும்பி வந்து சுப செய்திகளை சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம அறிகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவங்களுடைய ஹஜ்ஜெல்லாம் மக்பூலான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஒப்புக்கொண்டு நமக்கும் வாழ்நாளில் கபருக்கு சந்திப்பதற்கு முன்னதாகவே ரவுதா ஷரீஃபை சந்திக்கக்கூடிய சிறப்பை சௌபாக்கியத்தை எல்லா முஸ்லீம் மூமின்களுக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவானாக. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நாமெல்லாம் ஏராளமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான பிரச்சனைகள், அதை சொன்னால் நம்ம சொல்லி முடிக்க முடியாது. அதாவது பர்க்கத்து இல்லாத வாழ்க்கை, நோய் நொடிகள், எவ்வளவுதான் நோய் நொடிகளுக்காக வேண்டி நம்ம துவா செஞ்சாலும் அந்த நோயே நம்ம விட்டு மாறாமல் இருக்கக்கூடிய நோய் நொடிகள், கடன் பிரச்சனைகள், கடன் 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 சொல்லி கடன் பிரச்சனைகள் நம்ம போகணும்னு சொல்லி துவா செய்யுங்க துவா செய்யுங்க சொல்லி கொண்டிருக்கக்கூடிய கடன் தொல்லைகள், அது மாதிரி குடும்ப பிரச்சனைகள், அது மாதிரி தலாக்கு பிரச்சனை, புலா பிரச்சனை, சண்டை சச்சரவு, அது மாதிரி மது அறிந்துதல், விபச்சாரம் செய்வது போன்ற ஏராளமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவனுடைய பரிசுத்த கலாமிலே இருக்கக்கூடிய சூறாக்குடைய சிறப்புகள்லாம் நம்ம அறிவோம். அப்போ 114 சூறாக்களில் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா 114 சிறப்புகளையும் 114 பிரச்சனைக்கு உண்டான தீர்வுகளும் வைத்திருக்கிறான். அதில் ஒரு 10 சூறாவை தேர்ந்தெடுத்து நம்ம அந்த பிரச்சனைக்கு நம்ம வந்து இந்த வீடியோவை பார்க்க இருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள்.
அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஏராளமான சிறப்புகளும் வெகுமதிகளும் அல்லாஹ் அவங்களுக்கு நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து அடைய வேண்டும் என்று சொன்னால், எல்லா பிரச்சனைகளும் இருக்கக்கூடியவங்க அந்தந்த பிரச்சனை உள்ளவங்க அந்தந்த சூறாவை அதிக அதிகமாக ஓதுனா அவங்களுடைய சூறா குர்ஆன் ஓதுவதற்கு நன்மையும் அது மாதிரி உண்டான அந்த பிரச்சனையை தீர்வுக்கும் அது காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு வாழ்க்கை நமக்கு தந்த அருள்வான். ஆமீன். நஹமது சொல்லி அலா ரசூலில் அம்மா பாய். وقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو الشفاء ورحمة للمؤمنين. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி ஒரு கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமது குர்ஆன் ஷரீஃபில் 114 சூறாக்களை அத்தியாயத்தை நமக்கு வழங்கியிருக்கிறான். ஏராளமான சிறப்புகள் வெகுமதிகள் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம வந்து அதை பற்றியான சிறப்புகளை நம்ம எடுத்து சொல்லுவோம். முதல் வந்து நம்ம வந்து 10 சூறாக்களுடைய சிறப்புகளும் அதனுடைய பிரச்சனை உண்டான தீர்வுகள் நம்ம பார்ப்போம். அதாவது முதலாவது சூரா என்ன சொன்னால் 114வது சூரா, 113, 112, 113, 114, சூரத்து இஹ்லாஸு, சூரத்து ஃபலக்கு, சூரத்து நாஸ். இந்த சூறாக்கள் நம்ம எல்லாம் அறிவோம், சிறப்புகள் அறிவோம். ஏராளமான சின்ன சூறா தான், ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அந்த சூறாக்களை ஓதுனாலே ஏராளமான சைத்தானுடைய தொல்லைகள், திஷ்டிகள், அது மாதிரி பலவிதமான சந்தேகங்கள், சண்டை சச்சரவுகள், எல்லா விதமான ஃபித்னாக்கள், சைத்தானுடைய தொல்லைகள் அனைத்திலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். இது இந்த 3 சூறாக்கள். முதலாவது பார்க்குறோம் இந்த 3 சூறா, 112, 113, 114, கடைசி 3 சூறா நம்ம எல்லோரும் அறிவோம். அதிகமான நன்மைகள், அதிகமான சின்ன சூறா தான், எல்லோரும் அறிவோம். அந்த சிறப்புக்குரிய சூரத்து ஃபாத்தியாவும் சேர்த்து இந்த 4 சூறாவையும் எப்போது நம்ம அதிகமான முறையில நம்ம ஓதிக்கொண்டே இருந்தோம்னு சொன்னால் பல பிரச்சனைகள், சந்தேக பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு, சைத்தானுடைய தொல்லைகள், திஷ்டிகள், சிகிறு செய்வனை போன்ற எல்லா பிரச்சனையிலிருந்தும் தீர்வு இந்த 3 சூறா. அது நம்ம எல்லோரும் ஓதலாம். எல்லோருக்கும் அந்த பிரச்சனை வரக்கூடிய அந்த தீர்வுகளுக்கு இந்த 3 சூறா காரணமாக இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அலம் நஷ்ரஹ் லக சதரக் சூரா, 194வது சூரா, 94வது சூரா அலம் நஷ்ரஹ் லக சதரக் என்று சொல்லக்கூடிய சூரா. குழந்தைகள் அதிகமான முறையிலே நம்ம எல்லாம் படிப்பதற்காக வேண்டி, அவங்க ஒழுக்கமான குழந்தையாக இருக்க வேண்டி, படிப்பு நல்ல மெமரியாக இருக்க வேண்டி, பரீட்சையில் பாஸ் ஆவதற்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த குழந்தைகளுக்கு இந்த அலம் நஷ்ரஹ் லக சுதுரா லக சதரக் என்ற சூறாவை தண்ணியில் ஒரு 10 தடவை ஓதி அதை ஊதி நீங்கள் கொடுத்துட்டே வாங்க.
அப்ப அந்த குழந்தைகளுடைய நல்ல படிப்பு மெமரி ஆவதற்கும் படிக்க உண்டான இல்மும் நல்ல ஒழுக்கமான ஒரு குழந்தைகளாகவும் ஆவதற்கு இந்த சூறா நல்ல விதமான சிறப்பை தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த சூறாவை ஓதலாம். ரெண்டாவது சூறாவாக. மூணாவது சூறாவாக வல்ல ஆசியா, ஆசியா சூரா. அல் ஹத்தாக்கா ஹதீசுல் காஷியா உஜூஹு யௌமைதின் ஹாஷியத்துன் ஆமிலத்துன் நாசிபத்துன் தஸ்லா நாரன் ஹாமியான்னு சொல்லக்கூடிய அருமையான சூறா. சின்ன சூறா தான் அது. குழந்தைகள் இரவில் தூங்காமல் இருப்பாங்க. அடிக்கடி எழுந்து எழுந்து ஒன்றுக்கு இருந்து பீஸா போய் அழுதுகிட்டே இருப்பாங்க, தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த சூறாக்களை ஓதி ஓதி நம்ம ஓதணும்னு சொன்னால் அந்த பிரச்சனைகள், குழந்தைகளுடைய அந்த அழுக பிரச்சனைகள், சைத்தானுடைய தொந்தரவு பிரச்சனைகளிலிருந்து அந்த குழந்தையை பாதுகாப்பு. மூணாவது சூறா. அடுத்த சூறாவாக சூரத்து முஸம்மில். அழகான சூறாவாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா முஸம்மில நம்ம திருமணம் முடித்தவங்க ஓதற்காக வேண்டி நம்ம முன்னோர்கள் சொல்கின்றார்கள். நம்ம இந்த சூறாக்குடைய சிறப்பெல்லாம் சொல்கின்ற பொழுது நம்முடைய சாலிஹீன்கள் முன்னோர்கள் எழுதி வைத்த கித்தாபிலிருந்து பதிவு செய்யப்பட்டதை நம்ம சொல்கிறோம். நம்ம இஷ்டத்துக்கு சொல்வது கிடையாது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய குர்ஆனுடைய எல்லா குர்ஆனுடைய ஆயத்து சிறப்புக்குரிய ஆயத்தை 6666 ஆயத்துகளும் 114 சூறாக்களும் ஒவ்வொரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் மாமருந்து ஷிஃபா நஸில் குர்ஆன் மாஹு ஷிஃபா ரஹ்மத் மோமினி, மோமின்களுக்கு ஷிஃபாவாக மாமருந்தாக இந்த குர்ஆன் நம்ம இறக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க வேதம் தான் குர்ஆன் வேதம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமா. உங்க சிறந்தவர் யாருன்னு சொன்னால் குர்ஆனை படித்து பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க தான் மக்களே சிறந்தவங்க. அப்படிப்பட்ட சிறப்பு தான் முஸம்மில் சூரா ஓதக்கூடியவங்களுக்கு அழகான அவங்களுடைய சந்தேக புத்தியெல்லாம் குடும்ப பிரச்சனை, தலாக்கு, அதிகமான தலாக்குகளும் அதான் அதிகமான குலாக்களும் வரக்கூடியதாக இருக்குது, பிரச்சனை வரக்கூடியதாக இருக்குது. எல்லா மஹல்லாக்களையும் எல்லா ஜமாத்திலேயும் அதிகமான சண்டைகள். திருமணம் முடிஞ்ச உடனே கணவன் மனைவிக்கு மத்தியில் சந்தேக புத்தி, சண்டை வர்றது, அவங்க வந்து தலாக்கு அதிகமாக தலாக்கு நடப்பது, குலா நடப்பது, இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்தும் தவிர்ந்து கொள்வதற்கு அவங்க அதிகமாக ஓதக்கூடிய சூரா சூரத்து முஸம்மில். சூரா 73வது சூறாவாக, 73வது சூறாவாக சூரத்து முஸம்மில் இருக்கக்கூடிய சூறாவை நீங்கள் அழகான முறையில் ஒரு நாளைக்கு இல்லை ஒரு 2-3 நாளைக்கு இடையில ஓதிக்கொண்டே இருந்தோம்னு சொன்னால் அந்த சந்தேக புத்தி, அந்த பிரச்சனை, தலாக் பிரச்சனை, குலா பிரச்சனை அனைத்திலிருந்து விடுபடலாம். அடுத்த சூரா சூரத்து ஃபத்தஹ். இந்த சூரத்து ஃபத்தஹ் சூரா அழகான ஒரு பரக்கத்து பொருந்திய வாழ்க்கைக்கு ஓத சொல்கின்றார்.
இன்னா ஃபத்தஹனா அந்த சூரா 48வது சூரா சூரத்து ஃபத்தஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய ஏராளமான மக்கள் பரக்கத்து இல்லை, வெற்றி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சூரத்து ஃபத்தஹ். அந்த சூறாவை அதிகமான முறை நம்ம ஓதக்கூடிய நேரத்திலே நன்மையும் கிடைத்துவிடும், நம்முடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை தந்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு சூறா தான் சூரத்து ஃபத்தஹ். அடுத்தது சூரத்து வாக்கியா. நம்ம எல்லாம் அந்த சிறப்புகளை அறிந்திருக்கிறோம். சூரத்து வாக்கியா ஏழ்மையிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தீர்வாக அந்த சூறா வச்சிருக்கிறான். அழகான சஹாபா பெருமக்கள்லாம் அதிகமான இந்த நேரங்களில் அந்த சூரத்து வாக்கியாக்களை ஓதி அவங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் சால்வாக்கியிருக்கிறாங்க. அனைத்து பிரச்சனைகளையும் சூரத்து வாக்கியாவிலே அவ்வளோ மாலையில் சூரத்து வாக்கியா ஓதுனா அனைத்து வறுமையை விட்டும் விடுபடலாம், பர்க்கத்தான வாழ்க்கை பெறலாம். அப்படிப்பட்ட அருமையான சூறா தான் சூரத்து வாக்கிய சூறா. அந்த சூறாவும் ஓதி அழகான முறையில் நம்மெல்லாம் பாதுகாப்பும் பர்க்கத்தும் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து சூரத்து ஹஸ்ர் 59வது சூரா சூரத்து ஹஸ்ர். லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபல் லரஐது ஹாஷியம் முதசத்தியம் ஹஷியத்தில் வரக்கூடிய கடைசி 3 ஆயத்து அப்படியும் ஓதலாம். சூரா சின்ன சூறா தான், சூரா பூரா ஓதிக்கலாம். அது சிறப்பான அந்த சூறா. அந்த சூறா 70,000 மலக்குமார்கள் நமக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருப்பாங்க என்று நமது முன்னோர்கள் இமாம் பெருமக்கள் கித்தாபில் எழுதி வைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட துவா, மலக்குமாருடைய துவா கிடைக்கக்கூடிய ஒரு சூறாவாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்து ஹஸ்ர் என்று சொல்லக்கூடிய சூறாவை 59வது சூறாவாக வைத்திருக்கார். அதையும் நம்ம அதையும் ஓதுனா அந்த துவா கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்து 8வது சூறாவாக சூரத்து யாசின். அல்ஹம்துலில்லாஹ், காலை எவர் ஒருவர் காலையில் சுப தொழுது விட்டு யாசின் சூறா ஓதுறாங்களோ அன்னையுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாகும். எல்லா தேவைகளுக்கும் சூரா யாசினை வைத்து அவங்க அந்த நன்மைகள் அடைஞ்சிருக்காங்க. அதிகமான நன்மைகள் சூரா யாசினை ஓதுனா இறந்தவர்களுக்கு நம்ம ஹதியா செய்யலாம், நம்ம முன்னோர்களுக்கு நம்ம என்ன அவங்களுக்கு பரிகாரம் நமக்கு கைமாறு செய்யக்கூடிய ஒரு சூறான்னு சொன்னால் யாசின் சூறா தான். யாசின் சூறாவை ஓதி அவங்களுக்கு நன்மை எத்தி வைக்கலாம், நம்ம முன்னோர்களுக்கு எத்தி வைக்கலாம். அது மாதிரி நாமும் நம்முடைய தேவைகளும் கபூலாகும். அன்றாட தேவைகளுக்கு உண்டான எல்லா தேவைகளும் இந்த சூரா யாசின் ஒரு மா வெற்றியான சூறாவாக இருக்கிறது. அழகான முறையிலே அந்த 7வது சூறாவாக. 8வது சூறாவாக சூரத்து ஹஜ்ஜு. சூரத்து ஹஜ்ஜு அழகான நன்மை தரக்கூடிய சூறாவாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 22வது சூறாவா சூரத்து ஹஜ்ஜு. மேரேஜ் ஆகாத, மேரேஜ் தடைகள், மேரேஜ் ஆகவில்லை பார்க்குறாங்க, அது சரியா கணவன் மனைவிக்கு மத்தியில் அவங்க வந்து சரியாக ஆக மாட்டேங்குது, அமைய மாட்டேங்குது, ஜோடி பொருத்தம் வர மாட்டேங்குது, தள்ளி தள்ளியே போயிட்டுருக்குது, அதாவது தடையாயிட்டே இருக்குது. மேரேஜு அப்போ 4-5 வருஷமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், மேரேஜே ஆக மாட்டேங்குது, என்ன செய்கிறது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்படி உள்ளவங்க வந்து மேரேஜ் ஆகாதவங்களுக்கு, லேட்டாகி மேரேஜே நடக்காமல் இருக்கக்கூடியவங்களுக்கு, மேரேஜுக்காக வேண்டி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அவங்களுடைய ஜோடிகளை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, பெண்ணுகள் மாப்பிள்ளைகள் பார்த்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஹஜ்ஜுடைய சூறாக்கள் அழகான முறையிலே ஓதிக்கொண்டே இருந்தோம்னு சொன்னால் அவங்களுக்கு சீக்கிரமாக தடையெல்லாம் போய் சீக்கிரமாக மேரேஜ் ஆவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிறப்புக்குரிய சூறாவாக, நன்மை தரக்கூடிய சூறாவாக, வாழ்க்கையிலே பரக்கத்து நம்ம அந்த தடை மீறக்கூடிய சூறாவாக ஹஜ்ஜுடைய சூறா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க அந்த சூறாக்களை ஓதி நன்மைகளை அடைந்து கொள்ளுங்க. அது மாதிரி சூரத்து மரியம், சூரத்து மரியம் அது மிகப்பெரிய ஒரு சிறப்புக்குரிய சூறாவாக சாலிகான மக்கள் அவருக்காக வேண்டி ஓதக்கூடிய சூறா தான் மரியம் சூறா. அது குழந்தை பாக்கி இல்லாதவங்க, குழந்தை பாக்கி இல்லாதவங்க ஓதலாம், சாலிகான மக்களுக்காக வேண்டி ஓதலாம். இப்படிப்பட்ட சூறா தான் சூரத்து மரியம். 19வது சூறா. சூறாக்கள்லே 114 சூறாக்கள்லே 19வது சூறா சூரத்து மரியம். அந்த மரியம் சூறாவை ஓதக்கூடியவங்களுக்கு சாலிகான மக்கள் பிரச்சனை, சண்டை சச்சரவு, சொல்லுபடி கேட்க மாட்டேங்கிறாங்க, இல்லை மக்களே அவங்களுக்கு வந்து மக்கள் பாக்கியம் இல்லை, மக்களுடைய பாக்கியம் இல்லை, அப்போ அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை, அவங்களுக்கும் இந்த சூறா ஓதலாம். குழந்தை இருக்குது, ஆனால் குழந்தைகள் சொல்லுபடி கேட்க மாட்டேங்கிறாங்க, சாலிகான மக்களாக ஆவதற்காக உண்டான நமக்கு அந்த பிரச்சனையாக இருக்குதுன்னு சொன்னால் இந்த சூரத்து மரியம் சூறா ஓதக்கூடியவங்களுக்கு அழகான அவங்களுடைய பிரச்சனைகள் சால்வாகக்கூடிய சூறா தான். அந்த நன்மைகள் கிடைக்கும், அவங்களுடைய பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி கடைசியாக சூரத்துல் கஹ்ஃப் சூரா, சூரத்து கஹ்ஃப் நம்ம ஜும்மா வெள்ளிக்கிழமை ஓதக்கூடிய அந்த சூறா ஒரு வாரத்துக்கு உண்டான பாதுகாப்பு. அது மாதிரி தஜ்ஜாலில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து, ஷைத்தானுடைய பிரச்சனையிலிருந்து பாதுகாப்பு, விபத்துகளிலிருந்து பாதுகாப்பு. ஏராளமான விபத்துகள் நம்மெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். வண்டியில் விபத்து வருது, ரோட்டில் விபத்துகளை பார்க்குறோம், விமான விபத்து, அது மாதிரி கடலில் கப்பல் விபத்து, இந்த மாதிரி ஏராளமான விபத்துகள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நம்ம அதிகமான முறையிலே சும்மா நாள், ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக அந்த சூரத்து கஹ்ஃப் ஓதுனா அது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதப்பட்ட இந்த சுன்னத்தான நன்மையும் கிடைத்துவிடும். அதிகமான ஏராளமான இமாம் பெருமக்கள் அதை ஓதவை வலியுறுத்தி சொல்கின்றார் சூரத்து கஹ்ஃப் சூறாவை.
ஜுமா நாளில் சிறப்பான அந்த கஹ்ஃபு சூரா ஓதி வரக்கூடியவங்களுக்கு எல்லா விபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பு, ஒரு வாரத்துக்கு ஒரு ஜுமா டு மறு ஜுமா வரை உள்ள பாவங்களை மன்னிப்புக்கு பரிகாரம், அனைத்து சிறப்புகளும் கிடைக்கக்கூடிய 114 சூறாக்களுடைய சிறப்புகள் இருக்கிறது, ஏராளமான சிறப்புகள். எனவே நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அந்த 10 சூறாக்களுடைய சிறப்புகள், யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு காரணமாகும். குர்ஆன் ஓதக்கூடிய நன்மையும் கிடைத்துவிடும். அதாவது ஒரு சொல்றோமா இல்லையா, ஒரு கல்ல ரெண்டு மாங்காய், ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் சொல்லக்கூடிய நன்மைகள் நம்முடைய தேவைகளும் நிறைவேறும், பிரச்சனைகளும் நிறைவேறும். அதே சமயத்தில் அதே நேரத்தில் நமக்கு குர்ஆனுடைய ஓதக்கூடிய நன்மையும் கிடைத்துவிடும். அப்போ ரெண்டுமே ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வீடியோ தான் அந்த வீடியோ. எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அது மாதிரி பெல் பட்டனை அழுத்துங்க. இதெல்லாம் வருகின்ற பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை அப்ளை ஒன்று வந்து ஒன்று கொண்டே இருக்கும். அது மாதிரி ஏராளமான நன்மைகள் இல்மைகள் படித்து இன்னொருக்கு சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கியாமத்து நாள் நம்ம மரணித்து போனாலும் நன்மைகள் தரக்கூடிய மாபெரும் ஒரு அமலாக இருக்கிறது. நல்ல ஒரு அமலாக, ஒரு கல்வியாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய இந்த கல்வியெல்லாம் சாலிகான கல்வியாக அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்வானாக. நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஆனால் எனக்கு அந்த நன்மை கிடைச்சி விடுகிறது. நீங்கள் இன்னொருத்தருக்கு அந்த ஷேர் பண்ணி அனுப்பி சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த நன்மைகள் கிடைத்து விடும். இப்படி தான் அந்த நன்மைகள், அது அதிக அதிகமான நன்மைகள். நம்ம இறந்து போனால் நம்ம மூலியமாக ஒரு ஆளுக்கு இதாயத்து கிடைச்சிச்சு, ஒரு நன்மையை செய்துட்டாங்கன்னு சொன்னால் ஏராளமான சிறப்புகள் நம்ம அதை மூலியமாக அடைந்து கொள்ளலாம். சும்மா சர்வசாதாரணமான வீடியோக்களை பார்க்குறோம், போடுறோம், ஆனால் லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து விட்டார்கள். இதே ஒரு கொஞ்ச நேரம் லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கிறாங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சு சொன்னால் கோடிக்கணக்கான மக்கள் பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாபெரும் இல்மு கிடைக்கக்கூடிய வீடியோவாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஆக்க வேண்டும். நம்ம எல்லாம் அதை படித்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் நன்மைகள் போய் சேர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம எல்லோரையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.